ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த மாதிரி ஹேர் வேணுமா, முடி கொட்டுறது அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா நான் சொல்கிற ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முடியே கொட்டாது. ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான். அது என்னென்னு பார்ப்போம். அந்த டிப்ஸ்க்கு தேவையான பொருள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா ஆளி விதை வேணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆளி விதை ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். அடுத்தது வந்து வெந்தயம் கொஞ்சோண்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2-3 பொருள் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சோத்து கத்தாழை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ஆவாரம் பூ நிறைய கிடைக்கல, அதனால் ஒரு 2 லீஃப் மட்டும் கிடச்சிது எங்கள் வீட்டு பக்கத்தில், அதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 2 பீஸு. எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவிக்கணும். ஃபஸ்ட்டு கழுவிட்டு நல்லா கட் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி நல்லா கேட்டுக்கோங்க. சோத்து கத்தாழை, வெங்காயம், கருவேப்பிலை, ஆவாரம் பூ. ஆவாரம் பூ கிடைக்கலனா கூட பரவாயில்ல. இது எல்லாத்தையும் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஆளி விதை, வெந்தயம் இதையும் நல்லா எடுத்து வச்சதுக்கப்புறம் இது ஆவாரம் பூ பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். நல்ல ஒரு லென்த்து கொடுக்கும், முடி உதிர்றதை வந்து உடனே ஸ்டாப் பண்ணும். அதே மாதிரி தான் ஆலிவ் விதையிலையும் இருக்குது. அப்புறம் வெங்காயம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா சுடுதண்ணி நல்லா காய வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதில் வந்து ஆளி விதை வந்து போட்டுடணும். போட்டதுக்கப்புறமே நம்ம வெந்தயம் போட்டுடலாம். இருந்தாலும் கொஞ்சம் நேரம் அது நல்லா கொதித்து இது பண்ணதுக்கப்புறம் தான் வெந்தயம் போட்டுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லை இல்லை ஒட்டுக்கா போட்டு கொதிக்க விட்றதா இருந்தாலும் கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஆளி விதை போட்டுட்டேன். அடுத்தது வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருள் எல்லாம் அதுக்குள்ளே போட்டுடுறோம். போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கலர் கலரி விட்டுட்டு இதில் முக்கியமானது ஒன்று என்ன அப்படின்னா டீ தூள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டீ தூள் தான் ரொம்ப இது உங்களுக்கு முடி கொட்டுதா உடனே ஸ்டாப் பண்ணும். நான் வந்து பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு முன்னாடி இருக்கிற முடியெல்லாம் கொட்டிருச்சு. அதுக்கோசரம் இதை நான் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். இந்த பொருள் எது கிடைக்கல அப்படின்னாலுமே நம்ம டீ தூள் வச்சு கூட பண்ணி இது முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்புறம் இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதை வந்து நல்லா ஜெல் மாதிரி வரும். அதை நல்லா நம்ம வந்து ஸ்டீல் வடிகட்டில் போட்டு வடிகட்டிடணும். உடனே அப்படியே வைக்காமல் உடனே வடிகட்டிடணும். வடிகட்டதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இப்படி கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜெல் டைப்பில் கிடைக்கும். அந்த ஜெல் டைப் கிடைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா முடியை இது பண்ணி விட்டு நல்லா முன்னாடி பின்னாடி எல்லாம் நல்லா இப்படிக்கா ஒரு வாட்டி அப்படிக்கா ஒரு வாட்டி போட்டு நல்லா தேய்ச்சிட்டாச்சு. தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு துளி முடி கூட கொட்டாது. இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். 100% ரிசல்ட் தரக்கூடிய வைத்தியம் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.